நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தி ரெண்டு வரை என் மகனே ஞானத்திற்கு சாய்த்து புத்திக்கு அமையம் பண்ணு பொருட்டு நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை பத்திரப்படுத்தி ஞானத்தை கட்டளை புத்திக்கு புத்தியை அழைத்து அதை வெளியை போல் நாடி புதேல்களை கேட்டது போல கேடுவாயத்தில் அப்பொழுது கர்த்தருக்கு பயப்பட்ட நின்னதென்று நீ உணர்ந்து தேவனை அரை மறுவை கண்டடை வாய் கர்த்தர் ஞானத்தை தருகிறார் அவர் வாயில் சரியும் புத்தியும் வரும் അവർ നീതിമാനുകളെങ്കിൽ മെയ്നത്തെ വൈത്തി വൈത്ത ഉത്തകമായി നടക്കവർക്ക് അവർ കേടകമായി അവ ന്യായത്തിൽ കേടകമായിരിക്കാത്ത തമ്മുടെ പ്രിസ്തവങ്ങളിൽ പാതയെ കാപ്പാകെ ന്യായത്തെയും നിധാനത്തിൽ തകൽ നൽവടികളെ മറിന് കൊള്ളവാണ് ഞാനം നിദയത്തിൽ പ്രവേശിച്ച് അറിയുന്ന ആത്മാവും പോലെ നല്ലയൊട്ടനെയും പുത്തേ പാതു மாறுபாடு பேசுகிற அந்தகார வழிகளில் நடக்க நீதிநர்களை மாறுபாடுகள் கடிதம் மாறுபாடான பாதைகளிலும் போனதான வழிகளிலும் நடக்கிறவர்களுக்கு நீ தப்பூசப்படுவாய் தன் இளைய வயது நாயகளை விட்டு தன் தேவனுடைய உடன்படிக்கையை மறைந்து இத்தகமான வார்த்தைகளை பேசும் அந்நிய பெண்ணாகிய பரிசீலிக்கும் தப்பிக்கப்படுவாய் அவளுடைய வீடு மரணத்திற்கும் அவளுடைய பாறைகள் மருத்துவர் இடத்திற்கும் சாய்கிறது அவளிடத்தில் போகிறவர்களில் ஒருவரும் திரும்புகிறதும் இல்லை ஜீவ பாதைகளில் வந்து சேருகிறதும் இல்லை ஆதலால் நீ நல்லவர்களின் வழியில் வழியிலே நடந்து நீதிமன்றின் பாதைகளை காத்துக் கொள்வாயாக தேவையானவர்கள் பூமியிலே வாசம் பண்ணுவார்கள் சுத்தமர்கள் அதிலே தங்கியிருப்பார்கள் துன்மார்க்கரோ பூமியில் இருந்து அறுப்புண்டு போவார்கள் துரோகிகள் அதில் ராதபடிக்கு நிர்மூலமாவார்கள் என்பதை Thank you